தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலே அப்படிங்கிறது திருமூலருடைய வாக்கு. சுவாமிஜி அவர்களும் கூட துரியதவத்தின் மூலம் மூளை செல்களை மாற்றி அமைத்துவிட முடியும், அதன் மூலமாக பழக்க பதிவுகளிலிருந்து விடுபடலாம், பழக்கத்தின் வழியே செல்வதிலிருந்து விடுபட்டு விளக்கத்தின் வழியே வாழ முடியும் அப்படின்னு சொல்றார். அதே போல காயகல்ப பயிற்சியும் துரியாதீத தவமும் கூட முன்னை வினைகளை போக்க வல்லவர், களைய வல்லவை என்கிறார். அதனால்தான் திருவள்ளுவ பெருமானும் கூட தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் என்று கூறுகிறார். மேலும் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவரவர்தம் கருமமே கட்டளைக்கல் என்று கூறுகிறார். இந்த வீடியோவில் கூட கர்மாவும் பழைய வினைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும் கூட நீ திட சித்தத்துடன் உன்னுடைய செயல்களை நல்ல முறையில் அமைத்து கொண்டால் அதிலிருந்து வெளிப்படும் விளைவுகளும் நல்லதாகவே இருக்கும். தன்னை உணர்ந்து அறிவின் விளக்கம் பெற்றால்தான் திட சித்தத்துடன் நல்ல செயல்களை செய்ய முடியும். எப்போதும் அயரா விழிப்பு நிலையில் இருக்க முடியும். நம்முடைய செயல்கள் நிகழ்காலம், கர்ம வினைகள் என்பது கடந்த காலம். நாம் இன்று செய்யும் செயல்களின் விளைவுகளே எதிர்காலமான விதி எனப்படும். இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கியதே ஒரு மனிதனின் வாழ்க்கை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிட்டார்.